சரிங்களா? இப்போ இந்த காம உணர்வு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஆஹ் இந்த அதாவது எல்லா உயிர்களும் இந்த ஆன்மா வந்து பிறப்பெடுக்குது அப்படின்னா அந்த உயிர்கள் வந்து அடுத்தடுத்த பரிணாமங்களை அடையுது, அடுத்தடுத்த ஒரு உடல் அமைப்புகளை பெறுது அப்படின்னாலே அது வந்து இந்த உணர்வு சுவாதிஷ்டானம் அப்படிங்கிற அந்த சக்ராஸ் வந்து அந்த உணர்வு ரீதியான ஒரு சக்ராஸா பார்க்குறோம். இதன் மூலமா தான் நம்ம வந்து அடுத்தடுத்த நிலை, அடுத்தடுத்த பரிணாமங்களை நம்ம பெறுறோம். அப்போ இந்த உணர்வு வந்து நம்ம வந்து இது இது தெரிஞ்சுக்க கூடாத ஒண்ணு இல்லை, இதை பத்தி தெரிஞ்சுக்காமலே இருக்கிறதும் நல்லதில்லை. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சரியான முறையில இதை பயன்படுத்தணும். இதை வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி நெப்போலியன் ஹில் வந்து அவருடைய ஒரு புத்தகத்துல எழுதியிருப்பாரு, இந்த உணர்வு வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தப்பட்டா அவர் வந்து ரொம்ப பல வெற்றிகளை குவிப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கலைத்துறையா இருக்கட்டும், நிறைய வெற்றி பெற்றவர்கள்ட்ட வந்து இந்த உணர்வு வந்து மேலோங்கி இருந்திருக்கும். அவங்க அதை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அதை சரியான முறையில பயன்படுத்தியிருப்பாங்க, சரியான வழிகளில் பயன்படுத்தியிருப்பாங்க. அதன் மூலியமாக ஆஹ் அவங்க அவங்களுடைய வாழ்க்கை, அவங்கள பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப உற்சாகமா இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு டயர்டு அவங்களுக்கு தெரியாது. நல்லா அவங்களுடைய எந்த இலக்குல போயிட்டு இருக்காங்களோ அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அதுல போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த சக்தியை முழுசுமா மடை மாத்தி இருக்கிறாங்க. அந் அந்த மாதிரி பண்ணணும். அதாவது இந்த உணர்வை மடை மாற்றி அவங்களுக்குன்னு ஒரு இலக்கு, அவங்களுக்குன்னு ஒரு லட்சியம் அந்த மாதிரி வச்சுட்டு அதன் மூலியமா செலவழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த உடல்ல உருவாகிற அந்த எனர்ஜி முழுவதுமே இதுக்கு செலவாயிட்டே இருக்கும். அப்ப இதுக்கு செலவாகிறதுனால அவங்க நல்ல வழியில அவங்களுடைய ஆரோக்கியமான அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கும். அதை விட்டுட்டாங்க அப்படின்னா அது உடலுக்குள்ள சேர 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 அவங்களுடைய சிந்தனைகள்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அவருடைய சிந்தனைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது அவங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உருவாக ஆரம்பிக்கும். அதனாலதான் பலரும் என்ன ஆகுறாங்க இன்னைக்கு இந்த குற்ற செயல்கள் புரிவதா இருக்கட்டும், இல்லை எல்லாத்துக்குமே காரணமாயிடுறாங்க. அப்ப இந்த உணர்வை நாம வந்து அப்படியே புறம் தள்ளாம இதை சரியான முறையில எப்படி மடைமாற்றிக் கொள்வது. இந்த உணர்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இந்த இந்த ஒரு இப்போ திருமணமானவர்கள் அந்த உறவு வச்சுக்கிறாங்க அப்படின்னாலும் அதுலயும் இந்த உணர்வு வந்து அன்போடு கலந்து இருந்தா, அன்புங்கிறது மேலோங்கி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் அதுல முக்கியமான ஒண்ணா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய அநாகத சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அது வரையும் அந்த சக்தி வந்து முழுசுமாவே ஆக்டிவேட் ஆகும்னு அர்த்தம். ஒருவேளை சிலருக்கு அந்த உணர்வு அந்த உறவு நேரங்கள்ல அவங்களுடைய எண்ணங்கள் வந்து எதுல இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் தன்னுடைய ஆதிக்கம், ஆஹ் ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ நாங்க தான் அதுல வந்து ஆதிக்கம் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வோட நடந்துச்சு அப்படின்னா மூலாதார சக்கரா மட்டும்தான் அங்க ஆக்டிவேட்ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதற்கு மேல அவங்க இதாகாம இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் ரெண்டு பேருமே இந்த உணர்வுகளோட புரிந்து நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அநாகதா சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகுது. அதாவது எல்லா எல்லா சக்கராவிலையும் என்ன இருக்குன்னா ஒரு பிளாக்கேஜ், அதாவது ஒரு தடை இருக்கும். அந்த தடை இருக்கிறதுனால அதை தாண்டி அந்த விஷயங்கள் வர்றதே இல்லை. எப்ப இத இது வந்து நடக்குது அப்படின்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நிலை மாறுறப்பையும் இதை பத்தி ரொம்ப தெளிவா வந்து திருமூல திருமந்திரம் அப்படிங்கிற அவருடைய மூன்றாவது இதுல சொல்லியிருப்பாரு. ஆஹ் மூன்றாவது மந்திரத்துல இதை பற்றிய விவரங்கள் வரிசையா சொல்லியிருப்பாரு. ஆஹ் அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிகழ்வு இது இது வந்து நம்மளுடைய ஒவ்வொரு சக்கராஸை வந்து ஆக்டிவேட் பண்ணும். எந்த சக்கரா வந்து பிளாக்ல இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய சக்தி அன்புங்கிறதுக்கு மட்டும்தான் உண்டு. வேற என்ன பண்ணீங்கனாலும் அந்த பயிற்சி முழுமையா ஒரு விஷயத்தை அடைஞ்சிங்கன்னா மட்டும்தான் அடைய முடியும். ஆனா அன்புங்கிற ஒரு விஷயம் அதை நீங்க உள்ள எடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு தடையையும் அதை உடைச்சி எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அந்த ஆஹ் தாம்பத்திய உறவா இருக்கட்டும், மற்ற நேரங்கள்லையும் வந்து நீங்க அது அது எந்த மாதிரியான இதோட பாக்குறாங்க ஒருத்தங்க, இது வந்து எனக்கு வந்து எனக்கு தேவை இருக்கு அப்படின்னு ஒருத்தர் மட்டும் அதை வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அங்க வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை அவர் மேல மேலோங்கிறார். அப்போ ஒருத்தவங்க வந்து பயத்திலே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய சக்கராஸ் வந்து ஆக்டிவேட்ல இல்லாம இருக்கு. இது வந்து இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சக்கராஸ் வந்து இவருக்கு மணிப்பூரகம் இதுவரை ஆக்டிவேட்ல இருக்கும். அவங்களுடைய சக்கராஸ் வந்து பாதுகாப்பான அந்த உணர்வுலேயே இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அது முழுமையான அந்த இதா இருக்காது. இங்க வந்து இரண்டு ஆன்மாக்கள் சக்தியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நம்ம ஒரு கோபத்தினாலேயோ மற்ற உணர்வுகள்னாலையும் நம்மளுடைய சக்தியை பரிமாறுறோம். அதே போல இந்த உணர்வு மூலியமா நம்ம என்ன பண்றோம்னா நம்மளுடைய சக்தியை இன்னொருத்தரோட பரிமாறிக்கொள்ளுகிற பொழுது அந்த அன்புங்கிறது மேலோங்கி இருந்தா மட்டும்தான் அது முழுமை பெறும். இல்லைன்னா அது ஏதோ ஒரு தேடலோடையே அது இருந்துட்டே இருக்கும். அப்ப நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில அந்த தேடல்ங்கிறது இருந்துட்டே இருக்கும். இந்த உணர்வை வந்து சரியான முறையில நாம ஆஹ் மடை மாற்றணும், சரியான முறையில இதை பயன்படுத்தணும். ஆஹ் நம்மளுடைய வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இதை பத்தி சொல்லியிருப்பாங்க. இது அப்படியே புறந்தள்ளுறதுங்கிறது இல்லை. ஆஹ் எல்லாமே அளவு, எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குல்ல, அந்த அளவோடு அதை வந்து நம்ம சரி பண்ணி அதை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க.